ஆத்ம வணக்கம். சித்த வித்தையின் மகத்துவம். தன்னைத்தானே அறிவதற்கும் உலக இடையூறுகளையெல்லாம் ஜெயிப்பதற்கும் ஒரு மகத்தான ஆயுதமாக இருக்கின்ற சித்த வித்தையாகிய ஒரு வழி தனக்குள்ளாகவே இருந்து வந்தும் உலக ஜனங்கள் அதனை பற்றி சிந்திக்கவோ உணரவோ அதனை அடைவதற்குள்ள வழித்துறைகள் இருந்தும் அதை அடைய முயற்சிக்கவோ செய்யாமலும் ஜாதி, மதம், கடவுள்கள், மோக்ஷம், பக்தி, பூஜை, நரகம், சொர்க்கம், பாவம், புண்ணியம், மந்திரம், ஜபம், தொழுகை என்பவைகளை வைத்து அதன் உண்மையான தத்துவத்தையோ அர்த்தங்களையோ அதற்கேதுவாக இருக்கின்ற காரண பொருளையோ அறியாமலும் கிரகிக்காமலும் அவைகளின் பெயரால் பலவித மூட நம்பிக்கையோடு கூடியதான கண்மூடித்தனமான நடத்தைகளை நடத்தி வந்தும் பஞ்சமாபாதகம், அனாச்சாரம், அஞ்ஞானம், அந்த விஸ்வாசம், ஆகோசம், ஆடம்பரம், அனாவசிய சடங்குகள் முதலாக உள்ள அகீர்த்திய செய்கைகளை செய்வதன் மூலமாக அழிவு பாதைகளில் சென்று வீழ்ந்து முடிவில் யாதொருவித பலனையும் அடையாமல் நசித்துப் போகிறார்கள். அல்லாமலும் பிறப்பு உண்டானால் இறப்பு உண்டு என்பதாக எண்ணி வருவதான எண்ணம் தவறானது என்று சாதாரணமாக சிந்திப்பதில்லை. ஏனெனில் இறப்பதற்கு வழி இருக்கும்போது இரவாமல் இருப்பதற்குள்ள வழி ஏதேனும் உண்டோ இல்லையோ என்பது பற்றி யோசனை செய்யாத காரணத்தால் தான் அப்படி தீர்மானிக்கிறார்கள். இரவாமல் இருப்பதற்குள்ள வழிதான் மேல் சொல்லப்பட்ட சித்த வித்தை. அதை படிக்காததினால்தான் நரகம் அனுபவிப்பதற்கும் செத்துப்போவதற்கும் இடமுண்டாயிற்று. சித்த வித்தையை படித்திருந்தால் நரகம் அனுபவிக்கவும் செத்துப்போகவும் இடமில்லை. சித்த வித்தையின் மகத்துவம் தொடரும். ஆத்ம வணக்கம்.